யூதர்க்கிடரலான இயேசுநாத சிலுவை கிரேக்க ஞானியருக்கு பைத்தியம சிலுவை. அன்ப அடைக்கலமும் தேவபெலனும் சிலுவை தன்னை உணர்ந்தவர்தம் தனி பெருமை சிலுவை. சிலுவையோ புனித சின்னம்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். சிலுவையை குறித்து நாம் இந்த லெந்து நாட்களிலே அதிகமாக சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். கர்த்தருடைய அன்பு அந்த சிலுவையின் மூலமாக வெளிப்பட்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த சிலுவையை குறித்து நம்ம தியானிக்கும் பொழுது அது நம்மை ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்துகிறது. சிலுவையின் மூலமாக தான் நமக்கு ரட்சிப்பு கிடைக்கிறது. ஆகவே நாம் எப்பொழுது அந்த சிலுவை உபதேசத்தை ஏற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுது அது நமக்கு தேவ பலனாய் இருக்கிறது. ஆகவேதான் பவுல் சொல்கிறார் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலேயும், இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன் என்று சொல்கிறார். அவருடைய பிரசங்கம், அவருடைய முக்கியத்துவம் அனைத்தும் சிலுவையாகவே இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த நாட்களிலே அதிகமாக நாம் சிலுவையை குறித்து சிந்திப்போம். சிலுவையிலே கர்த்தர் நமக்காக பட்ட பாடுகளை தியானிப்போம். அதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது அது நமக்கு தேவ பலனாக இருக்கும். ஜாங் என்பவர் no God, no religion, nothing, கடவுள் இல்லை, மதம் இல்லை, ஒன்றுமில்லை என்று சொல்லுகிற குறிக்கோளை உடையவராக காணப்பட்டார். அவர் தன்னோடு கூட ஒரு கூட்டத்தை சேர்த்து அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டபடியினாலே அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். சில காலங்களுக்கு பின்பு அவர் சிறையிலிருந்து வெளிவந்த போது ஒரு வயதான முதியவரை சந்தித்தார். அந்த வயதான முதியவர் அவருடைய கையிலே யோவான் சுவிசேஷம் இருந்தது. ஆனால் அதை அவருக்கு வாசிக்க தெரியாது. எனவே அவர் ஜாங்கிடம் அந்த புத்தகத்தை கொடுத்து, இதை எனக்கு வாசித்து காட்டுங்கள் என்று சொல்லி கேட்டார். உடனே ஜாங்கும் அதை வாசித்து காண்பித்தார். அதை வாசிக்க வாசிக்க ஜாங்குடைய உள்ளம் தொடப்பட்டது. விசேஷமாக கடைசியிலே அவருடைய சிலுவை மரணம் அவரை அதிகமாக ஆட்கொண்டது. அது அவருடைய ரட்சிப்புக்கு ஏதுவாக அது செயல்பட ஆரம்பித்தது.
ஆம் பிரியமானவர்களே, அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். இயேசுவுடைய அடியவராக மாறினார். இயேசுவுக்காக தன்னுடைய எஞ்சிய நாட்களை கழிக்கலானார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் சிலுவையை நாம் தியானிப்போம். சிலுவை அண்டை செல்லுவோம். சிலுவையினால் வருகிற ரட்சிப்பை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது நாம் உலகத்திற்கு ஆசீர்வாதமானவர்களாக இருப்போம். அந்த கிருபையை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, சிலுவையை பற்றிய உபதேசம் எங்களுக்கு தேவ பலனாய் இருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அதை நாங்கள் தியானிக்கும் பொழுது, சிலுவையை குறித்து நாங்கள் சிந்திக்கும் பொழுது, அது எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வருவதாக, நாங்கள் உமக்குள்ளாக பலப்படத்தக்கதான பாக்கியத்தை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.